வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளுக்கெல்லாம் நாட்டுக்கே நல்ல நாள், அதனால் இன்றைக்கி நம்ம செலிப்ரேட் பண்ணுற நாள். அதனால் இது நேற்று நடந்த இன்சிடெண்ட்டு, அதனால் இன்றைக்கி தான் உங்களால் ஏர்லியஸ்ட்டாக பேச முடியும். நார்மலாக இந்த வீடியோ கார்த்தால ஆறு மணிக்கு வந்துடுறதுனால இன்றைக்கி தான், இன்றைக்கி கார்த்தால ஆறு இருபத்தி மூணுக்கு நடந்தது. அதை வந்து நம்ம அதை பற்றி பேசுவோம். Indian Space Research Organisation ISRO அவங்களோட ஹண்ட்ரட் ராக்கெட் லான்ச், நூறு ராக்கெட்டு அவங்க பிளெயினில் இதில் விட்டுட்டாங்க. லான்ச்லேயே நூறு. இதை மற்ற ஊர்லெல்லாம் தனியாக லான்ச் பண்ணதெல்லாம் இருக்குது. கயானாவில் மற்றவங்க ஹெல்ப்போட லான்ச் பண்ணதெல்லாம் உண்டு. இருபத்தொம்போதாவது ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூறாவது வாட்டி நம்ம ராக்கெட்டை ஸ்பேஸில் விட்ருக்கோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜான்வரி நேற்று கார்த்தால ஆறு மணி இருபத்தி மூணு மணி மணிக்கு இது பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் சின்னவனாக இருக்கிறச்ச டிவியில் இதை உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். இப்போல்லாம் நீங்கள் எல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஸ்ரீஹரிகோட்டாவில் ஆந்திர பிரதேஷில் சதீஷ் தாவன் ஸ்பேஸ் சென்டர் அப்படிங்கிற இடத்துலேருந்து இது டேக் ஆஃப் ஆகிருக்கு. இது பெங்களூரில் பெரிய சென்டர் ஒன்று இருக்குது. அது பேர் விக்ரம் சாராபாய் சென்டர்னு பேர். ஏன் விக்ரம் சாராபாய், ஏன் சதீஷ் தாவன்கிறத அப்புறம் பேசுவோம். ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபிஃப்டீன் அப்படிங்கிற வண்டி, இது வந்து ஒரு என்விஎஸ் ஜீரோ டூன்னு ஒரு சேட்டலைட். இது வந்து சேர்மன் we நாராயணனுங்கிறவர் first office offer office எடுத்தப்புறம் முதல் லான்ச் இது. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபஸ்ட்டு லான்ச். இந்த லான்ச்சோட டீட்டெயில்ஸை பற்றி நான் ரொம்ப பேசலை. பேசிக்லி இது ஒரு நேவிகேஷன் சேட்டலைட். இது நைன்டீன் நைன்டீன் கா நேவிகேஷன் சேட்டலைட் நம்ம லான்ச் பண்ண ஆரம்பித்தது. கார்கில்ல வந்து நம்மளோட ஜிபிஎஸ்க்கு நம்மளுக்கு ஆக்சஸ் கொடுக்கல. அதனால எங்கே என்ன இருக்கான் பாகிஸ்தான்காரன் நம்மளுக்கு தெரியல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வாஜ்பாய் என்ன சொன்னார்னா, நம்மளே வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு இண்டிஜினியஸ் சிஸ்டம் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அந்த நேவிகேஷன் சேட்டிலைட்டை லான்ச் பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து என்எஸ் ஜீரோ டூங்கிறது அந்த நேவிகேஷன் கான்ஸ்டிலேஷன் ஆல்ரெடி இருக்கிறத ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஒரு சேட்டிலைட்டு. இப்போ நம்மளே வந்து இண்டிபெண்ட்டாக நம்மளால் வந்து மிலிட்ரி வந்து உலகத்தில் எங்கே வேணால் இங்கே பார்க்க முடியும், எது எந்த வேணால் எந்த இடத்த வேணால் பார்க்க முடியும் அப்படின்னு தெரியும். இதெல்லாம் எப்படி பாசிபிள்னா நம்ம ஜிஎஸ்எல்வி லான்ச்சை மாஸ்டர் பண்ணதுனால பாசிபிள். ஒரு காலத்தில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்காது, ஜிஎஸ்எல்வி லான்ச்சை வந்து நாட்டி பாய் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது ஒரு க்ரையோஜெனிக் இன்ஜின் டெக்னாலஜி. இந்த க்ரையோஜெனிக் இன்ஜின் நம்மளால் திரும்பி திரும்பி ஃபெயில் ஆகிட்டே இருந்தது. அமெரிக்கா நம்ம மேலே அந்த காலத்தில் ரொம்ப சாங்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் நம்மளால் வந்து ரஷ்யா வந்து நம்மளுக்கு என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல ட்ரான் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க, மூணு நாலு இன்ஜின் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் நாலு இன்ஜினுக்கு மேலே திரும்பி தரக்கூடாதுன்னு யூஎஸ் அவங்க மேலே ப்ரெஷர் போட்டாங்க. ஸோ நம்ம வந்து அதை வந்து நைன்டிஸ் லேட் நைன்டிஸ்லேயும் ஏர்லி டூ தௌசண்ட்ஸ்லேயும் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுக்குள்ளே எல்லாருமே பக்காவாக இதை இன்ஜின் ரெடி பண்ணி இதை லான்ச் பண்ணிட்டு, ஃபஸ்ட்டு ஏன் விக்ரம் சாராபாயின்னு சொல்கிறேன், நேருட்ட நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேயே வந்து ஒரு ஐடியா கொடுத்தது விக்ரம் சாராபாய். அவர் ஒரு அகமதாபாத்தில் ஒரு லீடிங் ஃபேமிலி, சாராபாய்ங்கிற ஒரு ஃபேமிலியில் வந்தவர், ஒரு சயின்டிஸ்ட்டு. அவர் வந்து நேருட்ட கன்வின்ஸ் பண்ணி இன்ஸ்கோபார், அதாவது Indian National Committee for Space ரிசர்ச்னு nineteen fifties ஃபிஃப்டீஸில் சொல்லி நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இது வந்து Indian National Committee for Space ரிசர்ச்னு ஃபார்முலா பண்ணாங்க. விக்ரம் சாராபாய் இதை பண்ணதில் பல யூரோப்பிய நாடுகளும் பல அமெரிக்க நாடுகளும், ஒரு பிச்சைக்கார நாடு சோத்துக்கே லாட்ரி அடிச்சுட்டு இருந்தோம் நம்ம அப்போது, இது மாதிரி ஒரு நாட்டுக்கு எதுக்கு ஸ்பேஸ் ரிசர்ச் தேவைன்னு. இந்த மாதிரி ஸ்பேஸ் ரிசர்ச் பண்ணதுனால agriculture, weather patterns, navigation, communication, satellite எல்லாமே நம்மளது சொந்தமாக நம்மளால் பண்ண முடிஞ்சது. இது எல்லாம் ஒரு நாளில் முடியாது. இது நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்து நம்ம பண்ணது. இது விக்ரம் சாராபாய் பண்ணது. விக்ரம் சாராபாய் ஐம்பத்தி ரெண்டு வயசில் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டார். அப்போ வந்து யார் இதை லீட் பண்ணுறாங்கும் போது சதீஷ் தவன் அப்படிங்கிறவரை கூட்டின்னு வந்து பெங்களூரில் போட்டாங்க. அப்போ சதீஷ் தவன் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் ஒரு பெரிய ப்ரொஃபஸர் அண்ட் சேர்மனாக இருந்தார். அப்போ இந்திரா காந்திட்ட அவர் என்ன சொன்னார்னா, இந்த இஸ்ரோவை நான் எடுத்து செய்கிறேன், ஆனால் என்னோட இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் போஸ்ட்டை நான் ரிசைன் பண்ண மாட்டேன், ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறதா இருந்தால் நான் பண்ணுறேன், இல்லாட்டா நான் பண்ணலைன்னும் போது இந்திரா காந்தி அதனால தான் அது பெங்களூரில் வந்தது. சதீஷ் தாவனுக்கு அடியில் வந்தவங்க தான் பெரிய பெரிய சேர்மன், இன்ஜினியர்ஸ்னால் நம்மளோட அப்துல் கலாமே அவரோட ஒரு பிரதான விக்ரம் சாராபாயும் சதீஷ் தாவனோட சீடர். இன்ஃபேக்ட் அவரோட மெமோரியலில் அப்துல் கலாம் வந்து ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லுவார். பிஎஸ்எல்வி லான்ச்சை அவர்கிட்ட கொடுப்பாங்க, அந்த லான்ச் ஃபெயில் ஆகிடும், எல்லாரும் தாவன்கிட்ட வந்து ஃபெயில் ஆகிடுச்சும்பார். சதீஷ் தவன் என்ன பண்ணுவார், நீங்கள் ரூம்லேயே உட்காருன்னு சொல்லிட்டு இவர் இப்போ சதீஷ் தவன் போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவர் தப்பெல்லாம் ப்ளேம் எல்லாம் அவர் எடுத்துப்பார். அடுத்த வாட்டி அதே லான்ச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போது இந்த வாட்டி நீ போய் அப்துல் கலாமை பேச விடுவார். இது லைஃப்பில் எனக்கு லீடர்ஷிப்பில் பெரிய லெசன் அப்படின்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி ஆட்கள் ஆரம்பித்தது தான் இந்த இன்ஸ்டியூட்டு இந்த இஸ்ரோ. அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்ரீஹரிகோட்டா இந்தியாவிலே பெஸ்ட்டு பிளேஸ் சயின்டிஃபிக்காக சர்ச் பண்ணி தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருக்குது. மெட்ராஸுக்கு ரொம்ப கிட்ட அந்த வி ஐலண்டில் தான் இதை லான்ச் பண்ண முடியும். இதே மாதிரி ஒரிசாவில் ஒரு இடம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அங்கே தான் இந்தியன் மிசைல் டெஸ்டிங் நடக்கும். அதையும் அப்துல் கலாம் தான் ஃபஸ்ட்டு பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஸ்பேஸ் கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஸ்பேஸ் கமிஷனில் ஃபைனான்ஸுக்குன்னு ஒரு ஆளை போட்டது மன்மோகன் சிங். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இந்தியாவில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் போஸ்ட்டையும் அவர் உட்காந்துருக்காருன்னு. அவர் சத்தம்போது ஒரு போஸ்ட் வந்தது, பெங்களூர் ஏர்போர்ட்டில் ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் ராஜா ராமண்ணா இவர் எல்லோரும் நின்று ஒரு இடத்துல ஒரே ஃபோட்டோ இருக்கும். அது ரொம்ப ரேர் ஃபோட்டோன்னு சொன்னாங்க, கிடச்சா எடுத்து போட சொல்கிறேன். அந்த ஃபோட்டோவில் எல்லாருமே இருப்பாங்க. அந்த ஸ்பேஸ் கமிஷன் மீட்டிங் இது. எம்ஜிகே மேனன், ராஜா ராமண்ணா, மன்மோகன் சிங்னா ஒரு ஏர்போர்ட்டில் இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஆறுக்கு எப்படி ஃபைனான்ஸ் பண்ணலாம், எவ்வளோ காசு வேணும், பட்ஜெட்டில் வந்த காசை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு அவர் வந்து அப்போ வந்து இந்த member member finance of the space commission ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தாறு வரைக்கும் இருந்தார். இது வந்து எப்போதுமே வந்து அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கம்பல்சரியாக இதுக்கு இவ்வளோ பணம் எடுத்து வைக்கணும்னு எல்லா லீடர்ஷிப்பும் பண்ணாங்க. ஸோ இந்த ஃபைனான்ஷியல் பேங்கிங் பாலிசி கைடன்ஸ்லாம் வந்து அந்த பீரியடில் தான் நம்மளோட அந்த Satish Dhawan space centre ready ஆச்சு. அதனால் கிரிட்டிக்கல் இந்த ஸ்பேஸ் ப்ரோக்ராமில் கிரிட்டிக்கல் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் அண்ட் டெக்னாலஜிக்கு பட்ஜெட்டெல்லாம் அந்த டைமில் அவர் வாங்கி கொடுத்தது பேசப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆயிருனின்னு பாருங்கள், எந்த அமெரிக்கா அப்ஜெக்ட் பண்ணித்தோ இண்டோ நியூக்ளியர் டீல் சைன் பண்ண போகிறோம், இது மாதிரி எந்த டெக்னாலஜியும் நம்மளுக்கு நிறுத்த முடியாதுன்னு அந்த டெக்னாலஜி நம்மளுக்கு இப்போ ஃப்ரீயாக கிடைக்கிது. அதனால் இப்போ நம்ம டெக்னாலஜி நம்மளே மாஸ்டர் பண்ணிட்டோம். இப்போது எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சுன்னா, நம்ம ஐஐடியில் படித்த பசங்க அக்னி கூல் அது மாதிரி ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது, அவங்களே வந்து சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இஸ்ரோ வந்து ஆல்ரெடி நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸோட கொலாபரேட் பண்ணுறாங்க. அது அப்துல் கலாமோட இனிஷியேட்டிவ். நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ் இஸ்ரோவுக்கு ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறாங்க. அது எல்என்டி, காட்ரேஜ் இது மாதிரி பெரிய கம்பெனியும் சின்ன சின்ன கம்பெனிஸும் நிறைய இருக்குது. இப்போ ப்ரைவேட் சேட்டலைட் கம்பெனிஸும் இந்தியாவில் வந்துருச்சு. இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் நம்மளே வந்து ப்ரைவேட் சேட்டலைட் லான்ச்சிங் கம்பெனிஸும் இந்தியாவுக்கு வரும், இஸ்ரோக்கு காம்படிஷனாக. ஆல்ரெடி இஸ்ரோ வந்து மற்ற கண்ட்ரீஸுக்கு சேட்டலைட் லான்ச் பண்ணுற பிஸ்னஸும் பண்ணுறாங்க.
இது ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியாக இருந்தபோதே நம்ம இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். உலகத்திலேயே டோட்டலாக வந்து அமெரிக்கா, யூரோப் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல, யூரோப்பில் ஃப்ரெஞ்சு கயானாங்கிற இடத்துல யூரோப்பும், China, Japan, India and Russia, இந்த நாலு அஞ்சு ஆறு கண்ட்ரி தான் இதை பண்ண. யூரோப் டுகெதர் ஒன்று, அமெரிக்கா ஒன்று, ரஷ்யா ஒன்று, மூணு, சைனா, ஜப்பான், இந்தியா, இவங்க தான் இதை லான்ச் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் நம்மளே நம்ம ஓன் ஆஸ்ட்ரனாட் காஸ்மோனாட் மாதிரி நம்ம ஒரு பேர் வச்சுருக்கோம். நம்மளே ஆளை ஸ்பேஸுக்கு அமுச்சு திரும்பி கொண்டு வர தருணம் கூடிய சீக்கிரம் வந்துடும். அதனால் இது நம்மளுக்கு ரொம்ப பெருமையான நாள். நம்ம இதெல்லாம் கொண்டாடணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் அமுக்குங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது anandsrinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.